இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு 17வது அதிகாரம் 20வது வசனம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடமிட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ. இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, மலையை பார்த்து பெயர்ந்து நீ போ அப்படின்னு நாம சொல்லிட்டோம்னா அந்த மலை அப்படியே கீழ்ப்படியும் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை நமக்கு சொல்லி இருக்கிறார். மலை என்பது நகரக்கூடாதது. அந்த மலையை யாராலும் நகர்த்த முடியாது. அது ஒரு இடத்துல இருந்ததுன்னா அப்படித்தான் இருக்கும். ஆனா வார்த்தை என்ன சொல்லுகிறது? மலையை பார்த்து நீ பெயர்ந்து போன்னு சொன்னா அப்படியே ஆகும் என்று சொல்லுகிறது. அப்படின்னா மலை என்றால் என்ன? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக மலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை ஒரு நாளும் அது தீராது. அவர்களுடைய கண்ணுக்கு அது மலை போல நிற்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி தீரவே தீராது என்று டாக்டர் சொல்லிட்டாங்க. இந்த வியாதி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மலை போல நின்று கொண்டிருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இருக்கிற தரித்திரம், என்னிடத்துல இருக்கிற இந்த வறுமை தீரவே தீராதுப்பா, காலம் முழுவதும் நான் இப்படியே கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் முடிக்க வேண்டியதுதான் அப்படி என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில அது ஒரு மலை. இன்றைக்கு இப்படிப்பட்ட அந்த மலைகளை பார்த்துதான் நீ இந்த இடத்தை விட்டு பெயர்ந்து போ, என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ போ அப்படி என்று நாம் சொல்லும் பொழுது அது நமக்கு கீழ்ப்படியும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பாருங்க, எவ்வளவு வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள நீங்க பாருங்களேன். எஸ்தருடைய வாழ்க்கையில அவளுக்கு எதிராக ஒரு மலை நிற்கிறது. என்ன மலை நிற்கிறது? அகாஸ்வேரு ஒரு கையெழுத்து போட்டுட்டார், யூத ஜனங்கள் எல்லாரையும் கொன்னு போட்டுருங்க அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டுட்டார். இப்ப யாரு? எஸ்தர் ஒரு யூத இனத்தை சேர்ந்த பெண். இப்போ எஸ்தர் முன்பதாக ஒரு மலை நிற்கிறது. அகாஸ்வேரு கையெழுத்து போட்டார், இனி மாற்ற முடியாது, அந்த மலை மாறவே மாறாது, யூத ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டியதுதான். இப்ப எஸ்தருக்குள்ளாக என்ன வருகிறது? விசுவாசம் இருக்கிறது, ஒரு கடுகளவு விசுவாசம். சொல்றா எல்லாரையும் பார்த்து, 3 நாள் நீங்க எனக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, நானும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றேன், நான் ராஜா முன்பதாக நிற்கிறேன் என்று சொல்லுகிறார்.
பாருங்க, அந்த விசுவாசத்தினால, அந்த ஜெபத்தினால, அந்த உபவாசத்தினால அங்க அவளுக்கு முன்பதாக இருக்கிற மலை நகண்டு போகிறதுங்க. பாருங்க, அவ அகாஸ்வேரு ராஜா முன்னால நிற்கிறா, அவருடைய கண்களில் தயவு கிடைக்கிறது, யூத ஜனங்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். பாருங்க, எப்படிப்பட்ட மலை நகண்டு போகிறது. ஒரு ராஜா முத்திர மோதிரத்தால போட்ட அந்த மலை செல்லாமல் போகிறது. இன்றைக்கும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மலைகளும் உங்களை விட்டு கடந்து போகுங்க. அது உங்க கையில இருக்குது. ஆமா, உங்க கையில தாங்க இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற அந்த விசுவாசத்தினால தான், உங்ககிட்ட இருக்கிற அந்த ஜெபத்தினால, உங்ககிட்ட இருக்கிற அந்த உபவாசத்தினால போகவே போகாது என்று நீங்க வாழ்நாள் முழுவதும் சுமந்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. அந்த வியாதி, அந்த மலையை பார்த்து நீங்க சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ பெயர்ந்து போ என்று சொல்லுங்க. விசுவாசத்தோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு நீங்க சொல்லித்தான் பாருங்களேன், அது உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நிச்சயமாகவே போகுங்க. உங்களிடத்தில் இருக்கிற தரித்திரம், உங்களிடத்தில் இருக்கிற போராட்டம், நெருக்கங்கள், என்னென்னலாம் நீங்க என்னுடைய வாழ்க்கையில இது போகவே போகாது, இது எனக்கு ஒரு மலை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, அத்தனை மலையும் இன்றைக்கு உங்களை விட்டு போகும். நீங்க தைரியமாக வார்த்தையின் மூலமாக பேசி பாருங்க, உங்க பிரச்சனையை பார்த்து பேசி பாருங்க, நன்றாக ஜெபித்து பாருங்க, உபவாசித்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அற்புதத்தை காண்பீங்க. எஸ்தருடைய வாழ்க்கையில இருந்த அந்த மலை எப்படி விலகி போச்சுது, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான மலை என்று நகராது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அது விலகி போகும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க காண்பீங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள் போகாது, நெருக்கங்கள் போகாது, வியாதி போகாது, தரித்திரம் போகாதுன்னு தகப்பனே வேதனையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை இப்பொழுது உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இது இவர்களுக்கு ஒரு மலை போல இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வார்த்தை அவர்கள் விசுவாசித்து அவர்கள் ஜெபிக்கிறார்கள், அவர்கள் அந்த பிரச்சனை பார்த்து பேசுகிறார்கள். அப்படி அவர்கள் ஜெபிக்கும் பொழுது, பேசும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை மலைகளும் விலகட்டும் சுவாமி. இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களுடைய கையில கிடைக்கட்டும். அப்படியே நீர் இவர்களுக்கு செய்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.